ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் குர்திஸ்தான் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி, அதாவது கே பி பி என்று சொல்லுவார்கள். இந்த அமைப்பு சமீபத்தில் ஆயுதங்களை ஒப்படைப்பதாகவும் போராட்டத்தை கைவிடுவதாகவும் சமீபத்தில் செய்திகளினூடாக பார்க்கக்கூடிய இருந்தது. பலருடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் இன்று நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் இந்த அமைப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டது, இந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன, என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கின்றது, சமாதானத்துக்கு போயிருக்கிறார் என்ற விடயங்களை பார்ப்போம். இந்த விடயங்களை என்னோடு உரையாடுவதற்காக இங்கே போரியல் ஆய்வாளர் அரசவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசவர்களே.
வணக்கம் நாராயணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் ஏற்கனவே கூறியது போல் குர்திஸ்தான் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி என்ற அந்த அமைப்பினுடைய விடயங்களை நாங்கள் பார்ப்போம். என்னுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், இந்த அமைப்பினுடைய திட்டம் நோக்கம் என்னவாக இருந்தது என்று கூறுவீர்களா? எப்பொழுது ஆரம்பிக்கும்?
ஓ உண்மையில் இந்த அமைப்பை பொறுத்தவரையில் இப்ப எங்கட போராட்டத்திற்கும் இந்த அமைப்பின் போராட்டத்துக்கும் பலத்த ஒற்றுமைகள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஆஹ் இந்த அமைப்பு வந்து ஆஹ் குர்திஸ் இன மக்கள் இந்த விடுதலைக்காக அவர்களை அவர்களின் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு தனி நாட்டை அமைப்பதற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் இங்கு ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இது கிட்டத்தட்ட நான்கு நாடுகளில் இவர்கள் பரவி இருக்கிறார்கள். அதாவது துருக்கியில் இருக்கிறார்கள், சிரியாவில் இருக்கிறார்கள், ஈரானில் இருக்கிறார்கள், ஈராக்கில் இருக்கிறார்கள். அப்ப இந்த நான்கு நாடுகளிலும் இவர்கள் பரவி இருக்கிறார்கள். இந்த நான்கு நாடுகளிலும் உள்ள ஆஹ் உள்ள இடங்களை கொண்டுதான் இந்த இவர்கள் இந்த நாட்டை நிறுவ வேண்டும். இது ஒரு சிக்கலான விடயம். இப்ப இலங்கை எங்கட போராட்டத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு நாட்டுக்கு, ஆனால் இது நான்கு நாடுகள் இதில் சம்பந்தப்பட்டது. அதில் இந்த துருக்கியில் ஆஹ் இருப்பதுதான் Kurdistan workers party P K K என்று சொல்வது. இந்த பார்ட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போராட்டத்தை ஆரம்பித்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுதான் അതിന്റെ ஆயுத போராட்டம் ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட நாற்பது வருட போராட்டம்.
துருக்கியில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அதன் தலைவர், அதன் நிறுவனர் வந்து அப்துல்லா ஒகலன் என்றவர். அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே துருக்கி கைது செய்து அவர் சிறையில் தான் இருக்கிறார். ஆனால் சிறையில் இருந்தபடிதான் இந்த அமைப்பை வழி நடத்துகிறார். அதாவது இந்த போராட்ட அமைப்பு அவரைத்தான் இப்போதும் தலைவராக ஏற்று செயற்படுகிறது. ஆஹ் ஆனால் இப்ப அனாலிஸ்ட் என்ன கூறுகிறார்கள், ஏன் இந்த போராட்டத்தை இவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் என்றால், ஒன்று, அந்த அமைப்பு மிகவும் ஒரு பலவீனமாக மாறிவிட்டது. ஏனென்றால் அவர்கள் இந்த முதலிருந்த கொள்கைகளிலிருந்து பல மாற்றங்கள். உதாரணமா நீங்கள் பார்க்கலாம், இப்ப சிரியாவில் இருக்கின்ற அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். அப்ப ஆஹ் துருக்கியில் இருக்கின்ற அமைப்பை பொறுத்தவரையில் ஆஹ் பி கே கே ஆக இருந்தாலும், இப்ப சிரியாவில் இருக்கின்ற அமைப்புகள் அல்லது ஈரானில் இருக்கின்ற அமைப்பு, ஈராக்கில் இருக்கின்ற அமைப்புகள், அவர்கள் வெவ்வேறு குழுக்களாகத்தான் இயங்குகிறார்கள். இப்ப சிரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெமோக்ராட்டிக் யூனியன் பார்ட்டி என்று ஒன்று இருக்கின்றது, பிஒய்டி என்று. அதன் ஒரு இராணுவ பிரிவாக இருக்கின்றது த பீப்புள்ஸ் டிஃபென்ஸ் யூனிட் என்று ஒய்பிஜி என்று சொல்றது, அது ஆயுத பிரிவு. பிறகு அதுன்ற ஒரு பிரிவாக இருக்கிறது சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ் என்று சொல்றது எஸ்டிஎஃப் என்று இருக்கின்றது. அதன் ஒரு பகுதி ஒய்பிஜி என்ற ஒரு பகுதி இருக்கின்றது. இப்ப இவ இந்த அமைப்புகள் உங்களுக்கு தெரியும், சிரியாவில் இடம்பெற்ற உள்நாட்டு சண்டையின் போது அந்த நாட்டின், அதாவது அமெரிக்காவுடன் மேற்குலக நாடுகளுடன் இணைந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக தாக்குதலை நடத்துகிறோம் என்று சொல்லி, சிரிய படைகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்துகிறோம் என்று சொல்லி ஒரு பகுதியை அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், பின்னர் அவர்கள் துருக்கி மீதான தாக்குதல்களை ஆரம்பித்த போது துருக்கி நேட்டோவில் இருக்கின்ற நாடு. அப்ப அமெரிக்கா முதலில் அவர்களுக்கு ஆயுத உதவிகள் எல்லா சப்ளைகளையும் செய்துவிட்டு சிரியாவை வீழ்த்துவதற்காக அவர்களை பயன்படுத்திவிட்டு அமெரிக்கா வழமை போல கையை விட்டு விட்டது. அப்ப அமெரிக்கா கையை விட்ட பிற்பாடு துருக்கியின் என்ற தாக்குதல்களை அவர்களால் எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலையாக இருந்தது. அதைத்தான் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள், அது மிகவும் ஒரு பலவீனமான நிலைக்கு வந்துவிட்டது. அடுத்தது மக்களை பொறுத்தவரையிலும் மக்களும் தொடர்ச்சியாக இந்த அமைப்புக்கு இந்த அமைப்பின் இந்த அந்த போராட்டத்தின் பாதிப்புகளால் களைப்படைந்த நிலைக்கு வந்து விட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. அப்ப இந்த நிலையில்தான் இப்ப துருக்கியில நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், துருக்கியில் உள்ள அதாவது இந்த குருதிஸ் அமைப்புகளுக்கு ஆதரவான கட்சி டிஇஎம் பார்ட்டி என்று சொல்றது, அந்த பார்ட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது பாராளுமன்றத்தில். அவர்கள் வந்து அவர்கள் வந்து இந்த ஒகலன் உடன் ஆலோசனையின் பேரில் துருக்கி அதிபர் எடகனுடனும் ஆலோசித்து இந்த போர் போர் நிறுத்தத்தை இது பிப்ரவரி மாதமே அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிவிட்டார்கள். தாங்கள் ஆயுதத்தை கொடுத்து விட்டு தாங்கள் ஒரு அற ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்து கொள்ள போவதாக அவர்கள் அப்பவே கூறிவிட்டார்கள். அதன் ஒரு முதற்கட்டமாக இந்த வாரம் முப்பது போராளிகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்திருந்தார்கள். நீங்கள் இதுகள் அந்த காணொளிகளில் பார்க்கலாம். ஆனால் இந்த ஆயுதத்தை ஒப்படைத்த போது போராளிகள் அழுதார்களே தவிர மக்கள் அதில் கை கை கைதட்டி ஆரவாரம் செய்தது ஒரு அனைத்துலக ஊடகங்களில் இருவிதமான கண்ணோட்டத்தை தான் கொடுத்திருந்தது. என்றால் அந்த மக்களை பாதுகாப்பதற்காக வைத்திருக்கப்பட்ட ஆயுதங்கள் கொடுக்கப்படும் போது அவ்வாறான ஒரு வரவேற்பு, அதை வரவேற்றது என்பது ஒரு ஒரு விமர்சனத்துக்குரியதாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த ஆயுத ஒப்படைப்புக்கு பின்னர் பேசிய பெண் தளபதி வந்து பேஸ் ஹொசன் அவர் ஒன்றை கூறியிருந்தார். இதில் முதல் கட்டம், அதாவது பிரைமரி கண்டிஷனாக வந்து அப்துல் அப்துல்லா ஒகலன் வந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும், மற்றது ஜனநாயக அரசியலுக்கு இந்த போராளிகள் பங்கு பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லியும், அதுக்குரிய கான்ஸ்டிடியூஷனல் அக்ரிமெண்ட் ஒன்று போடப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இப்போது ஆயுதத்தை கொடுத்தவர்கள் ஒன்று ஜெயிலுக்கு போக வேண்டி வரும் அல்லது படுகொலை செய்யப்படுவார்கள். அதை அப்படியே விட்டு, இதுதான் இலங்கையில் நடந்தது. இப்ப முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற எந்த விதமான உடன்பாடுகளும் இல்லை. அமெரிக்கா அதற்கு நின்றாலும் சரி, இந்தியா நின்றாலும் சரி, யாரும் அந்த போராளிகளுக்கு அடுத்தது என்ன செய்ய வேண்டும், அவர்கள் அரசியலில் நீரோட்டத்தில் இணைவதற்கான எந்த ஒரு ஆஹ் ஒரு கான்ஸ்டிடியூஷனும் அங்கு உடன்பாடுகளும் எட்டப்படாமல் முடித்தார்கள். அதற்கு இந்தியா காரணமாக இருக்கலாம். ஏனென்றால் இவர்களை அரசியலுக்குள் விட்டால் அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக இவர்கள் போயிட்டு வளர்ந்து விடுவார்கள் என்பதற்காக துடை தளிக்கப்பட்டார்கள். அதைத்தான் இந்த
யாருடைய கண்காணிப்பில் இந்த விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஆயுதங்களை ஒப்படைப்பது?
இதற்குத்தான் டிஇஎம் என்ற பார்ட்டி வந்து அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இதுக்கு அனுசரணையாக இருக்கிறார்கள். ஏனைய நாடுகள் இப்ப பிரான்ஸ் கூறி இதை வரவேற்றிருக்கின்றது. ஆனால் அதை என்னென்று சொல்லி இருக்கிறது பிரான்ஸ் என்று சொன்னால் எஃபெக்டிவ் அண்ட் வேரியபிள் வேரியபிள் என்று கூறியிருக்கின்றது. என்னென்று சொன்னால் வேரியபிள் என்று சொன்னால் அவர்கள் இந்த ஆயுதத்தை கொடுக்கிறதும் அதற்கு பிறகு தாக்குதல் நடைபெறாமல் இருக்கிறதையும் தாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற மாதிரி தான் கூறியிருக்க. அப்ப அவர்கள் இதற்கு எதிராகத்தான் நிற்கிறார்கள் மேற்குலக நாடுகள். அப்ப இப்போதைக்கு அனுசரணையாளராக இந்த டிஎம் என்ற பார்ட்டி தான் இருக்கின்றது. அதைத்தான் இந்த பெண் போராளி கூறுகிறார். இந்த டிஎம் பார்ட்டி இருந்தாலும் இப்படி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அக்ரிமெண்ட் இல்லாமல் விட்டால் தாங்கள் கொல்லப்படுவோம் அல்லது ஜெயிலுக்கு தாங்கள் போக வேண்டிய ஒரு நிலை வரும். இதுதான் நாங்கள் இலங்கையில் இடம்பெற்றது. அதை அப்படியே விட்டு விட்டார்கள். அவர்களுக்கு எந்த விதமான ஒரு அரசியலோ அல்லது ஜனநாயக நீரோட்டத்தில் கலந்து கொள்வதற்கான எந்த ஒரு வழிகளும் அங்கு திறக்கப்படவில்லை. அதுதான் அந்த பிரச்சனை. அப்ப அதே நிலைமையைத்தான் இப்போது இந்த குர்திஸ் அமைப்பு எதிர்கொண்டிருக்கின்றது. எனவேதான் அவ அதனை அவ்வாறு கூறியிருக்கிறார்.
மேற்கத்திய நாடுகள் எதிராக இருக்கின்ற என்று நீங்கள் கூறும் பொழுது உங்களுக்கு தெரியும், பி கே கே ஐரோப்பிய ஒன்றியம் மேற்கத்திய நாடுகள் ஒரு பயங்கரவாத அமைப்பாக தடை செய்து வைத்திருக்கிறார்கள். அப்ப என்ன நடக்க போகிறது?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப இதுவும் அந்த மாதிரி தான். இப்ப என்னென்று சொன்னால் இந்த அமைப்புகள் வந்து டயஸ்போராவை உருவாக்கி இருந்தார்கள். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு துருக்கியில் ஒரு சுதந்திர தனிநாடு வேண்டும் என்று அவர்கள் போராட்டத்தை ஆரம்பித்தாலும் தொண்ணூற்றி மூன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரையிலும் பேச்சுவார்த்தை போராட்டம் பேச்சுவார்த்தை போராட்டம் என்றுதான் அது நகர்ந்து கொண்டிருந்தது. இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த அமைப்புகள் வந்து இப்ப ஆஹ் பிரித்தானியாவிலேயோ ஐரோப்பிய ஒன்றியத்திலேயோ இவர்கள் ஒரு பல டயஸ்போரா அமைப்புகளை நடத்தி வந்தார்கள். அதன் ஊடாக அந்த குருதிஸ் இன போராளிகளுக்கான ஆதரவுகளையும் உதவிகளையும் வழங்கி வந்தார். ஆனால் பின்னர் இந்த பிரித்தானிய அரசும் ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த அமைப்புகளை கூட பயங்கரவாத பட்டியலில் இட்டு விட்டார்கள். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பி கே கே அமைப்பு கூட அமெரிக்காவினால், துருக்கியினால், ஐரோப்பிய ஒன்றியத்தினால் பயங்கரவாத அமைப்பாகத்தான் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப இவை இவைகள் நீக்கப்படுமான்றதுக்கான எந்த விதமான உத்தரவாதங்களும் இல்லை. ஆஹ் புலம்பெயர் தேசத்தில் இருந்த இந்த அமைப்புகளை இந்த அமைப்புகள் இல்லை, வேறு பெயர்களில் இங்கு பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளையே அவர்கள் பயங்கரவாத பட்டியலுக்குள் இணைத்திருந்தார்கள். அதன் ஊடாக வெளிநாடுகளில் இருந்த அவர்களின் இயக்கத்தையும் முடக்கி இருந்தார்கள். அதான் இந்த மேற்குலக நாடுகளை சார்ந்து போராட்டத்தை ஒப்படை போராட்டத்தை நடத்துவோமாக இருந்தால் அது இவ்வாறுதான் போய் முடிவடையும். அவர்கள் தங்கள் நலன்கள் எட்டப்பட்ட பின்னர் கைவிட்டு விடுவார்கள் அல்லது பயங்கரவாதிகளாக முத்திரை குட்டி குத்தி குத்தி விடுவார்கள். குருதிஸ் அமைப்பு எங்கு தோற்று போனது என்று சொன்னால், தான் எந்த லட்சியத்துக்காக போராட வெளிக்கிட்டதோ அதை விட்டுவிட்டு அமெரிக்காவுடனும் மேற்குலக நாடுகளுடனும் இணைந்து சதாம் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக போராடுகிறோம், அல்கைடாவுக்கு எதிராக போராடுகிறோம், மற்றது பசாட்டின் ஆட்சியை கவுக்க போராடுகிறோம், அசாத்தின் ஆட்சியை கவுக்க போராடுகிறோம் என்று தங்கள் இலட்சியத்தை விட்டு மேற்குலக நாடுகள் என்ற ஆஹ் நிபந்தனைகளுக்கும் அல்லது நலன்களுக்கும் எப்போது மாறினார்களோ அன்று அவர்கள் அன்றே அவர்களுக்கான ஒரு அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் கூறலாம். இன்னும் சிலர் கூறுகிறார்கள் என்று சொன்னால், தமிழீழ விடுதலை புலிகளின் போரியல் உத்திகளையும் போரியல் மரபுகளையும் தான் அவர்கள் அப்படியே பின்பற்றி வந்திருந்தார்கள் என்று சொல்லி. ஆனால் விடுதலை புலிகளின் ஆயுத மௌனிப்புக்கு பின்னர் அவர்கள் அதில் அவர்கள் ஒரு அதை அதற்கு அப்பால் அவர்கள் தங்களை வழிநடத்த முடியாத ஒரு தளம்பல் நிலைக்கு சென்று சென்று சென்றிருந்ததாகவும் கூற கூறப்படு கூறப்படுகின்றது. விடுதலை புலிகளை இந்த மேற்குலக நாடுகள் பிராந்திய வல்லரசுகளுடன் துணையுடன் அழித்ததற்குரிய காரணமும் வந்து இந்த அனைத்துலக மற்ற அனைத்துலகத்தில் இருக்கின்ற ஏனைய போராளிகள் அமைப்புகளுக்கும் அது ஒரு பாடமாகவும் அவர்களை ஒரு அச்சுறுத்தலாகவும் தான் அவர்களை அதை செய்திருந்தார்கள். இப்போது இந்த ஆயுத ஒப்படைப்பை கூட ஒரு பலவீனமான நிலையில் வைத்துத்தான் ஆய்வாளர்கள் பார்க்கிறார்கள்.
அமைப்பில் இருந்த போராளிகளுக்கு என்ன நடக்கும்? இப்ப உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே கூறினீர்கள் இலங்கையில் எவ்வாறு நடந்தது என்ற விடயங்களையும் கூறினீர்கள். ஆனால் இப்ப ஒரு சர்வதேசத்தினுடைய பார்வையில் இருக்கும் பொழுது அங்கிருக்கின்ற பி கே கே போராளிகளுக்கு உயிர் ஆபத்து இருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இப்ப பலர் பி கே கேக்கு ஆதரவாக இருந்த கட்சிகளின் தலைவர்கள் கூட சிறையில் இருக்கிறார்கள். இந்த வருடம் கூட இரண்டு, அதாவது இந்த டிஎம் என்ற ஒரு கட்சி தான் துருக்கியில் இந்த அமைப்புக்கு ஆதரவான கட்சி. அந்த கட்சியை சேர்ந்த இரண்டு துணை மேயர்களும் ஒரு நகரசபை உறுப்பினரும் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் வைத்திருக்கிறார்கள். எர்டோகன் அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதுக்குரிய காரணம் வந்து தனது அரச தலைவர் தேர்தலுக்கான ஆதரவுகளை பெறுவதற்காக என்று கூறப்படுகின்றது. அவ்வாறு ஆதரவுகளை பெறுவதற்காக என்று கூறினாலும் அவர் வந்து பிரதான எதிர்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரை அண்மையில் ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்து அடைத்திருந்தார். அதற்கு எதிராக இடம்பெற்ற போராட்டங்களை கூட வன்முறையாகத்தான் அடக்கியிருந்தது துருக்கி. இப்போது ஒரு பயங்கரவாதத்திலிருந்து துருக்கி விடுபட்டு விட்டது என்று டெரர் ஃப்ரீ டர்க்கி என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது வந்து பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்தும் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த பெண் போராளி கூறியது போல இதில் பங்கு பற்றியவர்களுக்கு அடுத்தது என்ன, அவர்கள் அரசு ஜனநாயக ரீதியாக தங்கள் கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது. அப்ப இது வந்து உண்மையில் அரசியல் ரீதியாகவோ அல்ல அரசியல் அழுத்தங்களின் ஊடாகவோ அல்லது இந்த இவ்வாறான அடக்குமுறைகளினூடாகவோ இதனை தணிக்க முடியாது. மக்களின் எழுச்சியோட அது மீண்டும் போராட்டம் வடிவத்தை மாற்றிக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்.
ஆனால் உங்களுக்கு தெரியும், ஆயுதங்களை கொடுத்த பிற்பாடு இது ஒரு சரணடைவாகத்தான் இருக்கின்றது.
ம்.
அப்ப எதுவும் இதுவரையிலும் உத்தரவாதம் இல்லை. எனவேதான் அவர் கூறியிருக்கின்றார், ஒரு உடன்பாடு எட்டப்படாது விட்டால் நாங்கள் அனைவரும் கொல்லப்படலாம் அல்லது ஜெயிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும்.
அமெரிக்காவை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு தேவை ஏற்பட்டால் உரமூட்டி வளர்ப்பார்கள் உங்களை, தேவையில்லை என்றால் முற்றுமுழுதாக கைவிட்டு விடுவார்கள், அனாதைகளாக விட்டு விடுவார்கள். அமெரிக்காவுடைய இந்த செயற்பாடுகள் முதல் தடவையில் எத்தனையோ தடவைகள் இந்த உலக பரப்பில் பார்த்து விட்டார்கள். இப்ப நீங்கள் ஏர்டுவான் தொடர்பாக, துருக்கியின் அதிபர் ஏர்டுவான் தொடர்பாக கூறும் பொழுது அவர் இதை எவ்வாறு கையாளுவார் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்றால், அவருடைய கடுமையான போக்கை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தி வந்திருக்கின்றார். இவர்கள் ஆயுதத்தை கொடுப்பாக இருந்தாலும் கூட இதை எவ்வாறு துருக்கி துருக்கி கையாளும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
உண்மைதான். துருக்கியை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு எந்த ஒரு விடயத்தையும் நேர்மையாக கையாண்டது இல்லை. தற்போது இஸ்ரேலை ஒரு பயங்கரவாத நாடு என்று அவர் தொடர்பு அடிக்கடி கூறினாலும் இஸ்ரேலுடனான வர்த்தகத்தையும் இஸ்ரேலுக்குரிய விநியோகங்களையும் துருக்கி தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றது. தனது சொந்த மக்களையே துருக்கி ஏமாற்றி கொண்டுதான் இருக்கின்றது. துருக்கியை பொறுத்தவரையில் ஒரு அகண்ட துருக்கி, அதாவது தனது தற்போது தனது பலத்தை வந்து படைத்துறை ரீதியாகவும் சரி அரசியல் ரீதியாகவும் சரி ஒரு மேலோங்கிய நிலைக்கில் கொண்டு வருவதற்கு துருக்கி முற்பட்டு கொண்டு நிற்கின்றது. அண்மையில் இந்திய பாகிஸ்தான் போரின் போது கூட துருக்கியின் ஈடுபாட்டை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது நேட்டோவிலும் இணைந்திருக்கின்றது, இருந்தாலும் ரஷ்யாவுடனும் அது சேர்ந்து பயணிக்கிற பயணிக்கிறது. உதாரணமாக எஸ் போர் ஹண்ட்ரட் ரக ஏவுகணைகளை கூட அது வாங்கி வைத்திருக்கின்றது. அதே போல அதே நேரம் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களையும் அது கொள்வனவு செய்து கொண்டுதான் இருக்கு. அப்ப இப்ப இந்த எர்டோகனை பொறுத்தவரையில் அவர் டெரர் ஃப்ரீ டர்க்கி என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் இந்த மேற்குலகத்தின் அழுத்தத்துடன் இந்த அமைப்புகளை அழித்து விட வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். அதாவது துருக்கியில் இந்த குர்திஸ் அமைப்புகளுக்கு தனிநாடு உருவாகுவதை துருக்கி ஒருபோதும் விரும்பாது. துருக்கி இங்கு மட்டுமில்லை, ஈராக்கில சிரி சிரியாவில் இருக்கின்ற அமைப்புகள் மீது கூட துருக்கி படையினர் தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் மாதமும் கிட்டத்தட்ட பல பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள் துருக்கி இராணுவத்தின் தாக்குதல்கள். இப்ப இந்த போர் நிறுத்தத்தில பி கே கே அமைப்பு மட்டும்தான் ஈடுபட்டிருக்கின்றது. ஏனைய அமைப்புகள் உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பி ஒய் டி அமைப்பாக இருக்கலாம், அல்லது Y P G அமைப்பாக இருக்கலாம், அல்லது எஸ் டி எஃப் ஆக இருக்கலாம். இவர்கள் தாங்கள் இந்த போர் நிறுத்த உடன்பாட்டுக்குள் ஈடுபடவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஆஹ் அப்ப என்னன்னு சொன்னால் தற்போதைய இந்த அமைப்பு பி கே கே இந்த எதிர்காலத்தை பொறுத்துத்தான் ஏனைய அமைப்புகளின் நடவடிக்கை எவ்வாறு அமையும் என்று கூற முடியும். ஆனால் ஆஹ் எவ்வாறு துருக்கி இந்த ஆயுத ஒப்படைப்புக்கு பின்னர் அவர்களை கையாளப் போகின்றது? அரசியல் நீரோட்டத்துக்குள் அவர்களை விடுவார்களாக இருந்தால் அல்லது ஜனநாயக ரீதியான அவர்களின் செயற்பாடுகளை முன்னெடுக்க விடுவார்கள் என்றால் அவர்கள் தொடர்ச்சியாக இப்ப புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற டயஸ்போராவை கூட அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு தனிநாட்டு கோரிக்கையில் இருந்து அவர்கள் பின்வாங்கவில்லை. அவர்கள் அதனைத்தான் தனிநாட்டு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அப்ப ஆயுதங்களை களைந்த பிற்பாடு மெல்ல மெல்ல அவர்களை இல்லாது செய்ய போகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது.
அரசியல் நீரோட்டத்துக்குள் அவர்களை விட அனுமதிக்க மாட்டார்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வர இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தலில் ஏடுவானுக்கு எதிராக இன்னொருவர் மிகவும் பிரபலமாக இருக்கிறார் என்பதை அறிந்து உடனடியாகவே அவரை சிறைக்குள் அனுப்பிவிட்டார்கள் என்ற விடயங்களை நீங்கள் கூறியது ஞாபகம் இருக்கிறது. மிகவும் சுருக்கமாக பி கே கேயினுடைய இந்த பின்னடைவுக்கு, ஆயுத போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இந்த முடிவு எடுத்ததற்கு சிரியாவுடைய அதிபர் அசாத் அவர்களுடைய வீழ்ச்சி, சிரியா வீழ்ச்சி, அசாருடைய வீழ்ச்சி முக்கிய பங்களித்திருக்கின்ற என்று நம்புகிறீர்களா இந்த முடிவுக்கு?
உண்மைதான். என்னென்று சொன்னால் சிரியன் டெமோக்ராட்டிக் போர்சஸ் வந்து புதிய சிரிய அரசுடன் ஒரு உடன்பாட்டை எட்டி இருக்கின்றது. அதாவது ஒரே சிரியாவுக்கு கீழ் இருப்பது என்ற புதிய அரசின் நிபந்தனைகளை ஏற்றிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஆஹ் சிரியாவின் வீழ்ச்சி வந்து அதன் பிற்பாடு அமெரிக்கா குர்திஸ் அமைப்புகளை கைவிட்டதும் இவர்கள் அமெரிக்காவை நம்பி இருந்ததும் மிகவும் பலவீனமான ஒரு நிலை. அப்ப அந்த அமைப்பின் ஊடாகத்தான் துருக்கியில் போராடிய அமைப்புகளுக்கான ஆயுதங்கள், நிதி உதவிகள் கிடைத்துக் கொண்டிருந்தது. இப்போது மேற்குலகம் அதை கைவிட்டதும் துருக்கி மேற்குலகத்துக்கு தேவையாக இருப்பதால் துருக்கியை பகைக்க அவர்கள் விரும்பாததும் இந்த போராட்ட அமைப்புகளுக்கு அடுத்தது என்ன செய்வதென்ற ஒரு நிலை தெரியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அடுத்ததாக இஸ்ரேல் காசாவில் மேற்கொள்கிற ஹமாஸ் மீது மேற்கொள்கின்ற படை நடவடிக்கை, ரஷ்யா உக்ரைன் போர், ஏமன் கூதி அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடம்பெறுகின்ற சண்டைகள், அப்ப இவையெல்லாம் துருக்கியும் ஒரு என்னென்னு சொல்றது போர்க்குற்றங்களோ அல்லது இனப்படுகொலைகளோ எந்த அச்சமும் இன்றி தாக்குதலை நடத்தலாம் என்ற ஒரு நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. உலக ஒழுங்கு குழம்பி விட்டது. அப்ப இந்த நிலையில் துருக்கி ஒரு இஸ்ரேலை போல துருக்கி ஒரு நடவடிக்கையை ஆரம்பிக்குமாக இருந்தால் தப்ப முடியாத அல்லது அதனை எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலையும் இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்கா கைவிட்டு விட்டது அவர்களுக்கு உதவி செய்ய. சிறிய அரசு மாறும் வரை இருந்தால் அமெரிக்காவுக்கு அவர்கள் தேவையாக இருந்தது. இப்போது அமெரிக்காவுக்கு அவர்கள் தேவையற்ற நிலையாக இருப்பதால் அமெரிக்காவும் அவர்களை கைவிட்ட நிலை. எனவேதான் அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்து விட்டு ஜனநாயக நீரோட்டத்துக்குள் வர வேண்டிய ஒரு அழுத்தம். அதனைத்தான் அந்த அனால் ஆய்வாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால் இரண்டு காரணங்கள். ஒன்று, அவர்கள் பலவீனமாகிவிட்டார்கள்.
இரண்டாவது, அந்த இந்த தொடர்ச்சியான போராட்டங்களால் மக்களும் களைப்படைந்து விட்டார்கள்.
உண்மைதான், இரட்டை போக்குள்ள புவிசார் அரசியலும் நாடுகளுடைய கையாளுகின்ற விதங்களும் வினோதமாக இருக்கின்றது. இந்த விடயங்களை கேட்கும் பொழுது, இந்த போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது எவ்வளவு உயிர் ஆபத்து இருக்கின்றது என்பதை நீங்கள் இப்பொழுது கூறியிருக்கிறீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் பி கே கே என்னுடைய முடிவு எவ்வாறு மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றது என்பதை நாங்கள் இன்னும் சில மாதங்களில், இன்னும் சில ஆண்டுகளில் அதற்கான எடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து பி கே கே தொடர்பாக அவர்களுடைய ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தது தொடர்பாக பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.